Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லோரும் Tanuguru Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. தனுகுரு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து சொ சாரி தட்டைப்பயிரும் சொரக்காயும் போட்டு எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு டம்ளர் தட்டைப்பயிரை நான் மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய், பெருங்காயத்தூள், கருகாப்பில் எல்லாம் போட்டு வேக விசில் வச்சுருக்கணுங்க. ஒரு அஞ்சாறு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம த சின்ன வெங்காயம் ஒரு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு தக்காளி பழம், ஒரு ஒரு தக்காளி பழங்க. இதைய நல்லா வணக்கி விடலாங்க. இன்னொரு தக்காளி பழம் கூட போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வணங்கட்டுக்கு. புளிப்புக்கு இதுதானுங்க, வேறு புளிப்புக்கு புளியெல்லாம் நம்ம ஊற்றுறதில்ல. அதனால் ரெண்டே ரெண்டு தக்காளி பழம், மீடியமான தக்காளியாக இருக்குன்னா ரெண்டெண்ணம் போட்டாச்சு. இது நல்லா வணங்கட்டுங்க. ஒரு ஒரு கை தேங்காய் பூ தேவைப்படுதுங்க. அதை போய் திருவிட்டு வந்து வச்சுக்கலாம். சொரக்காய் இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாங்க. இதை வணக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வணங்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். பாருங்கள், இப்போ ரெண்டு ஸ்பூன் மல்லி, இது நல்லா வணங்கிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், சின்ன ஸ்பூனில் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேனுங்க. இப்போ நான் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள். இதை நல்லா வணக்கிட்டு ஒரு கை தேங்காய் பூ போட்டு இதை கொண்டு போய் ஆற வச்சிடலாங்க. அங்கே ஆற வைக்கிறதுக்குள்ளே இங்கே நம்ம காயை தாளிச்சு விட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி வேக விட்டுறலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு பொரியட்டுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் சொரக்காய் போட்டுடலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ சொரக்காயை போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுறலாங்க. நல்லா ஒரு வணங்கு வணங்கிட்டோம். நல்லா வணக்கினா தான் பச்சை வாசம் போகுங்க. இது நல்லா வணங்கட்டும். பாருங்கள், தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். சொரக்காய் நல்லா வணங்கிடுச்சு. தட்டைப்பயிறு விசில் போக எடுத்துகிட்டு கொஞ்சம் ரசத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு இதை உள்ளே போட்டு விட்றோம். இது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் சாந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு துணூண்டு ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பட்டை போட்டிருக்கணுமா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு ஒரு சின்ன பட்டைங்க போதும். இதையே அரைச்சிட்டு வந்துடலாம். சாந்து கரைச்சி ஊற்றியாச்சுங்க. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அது பாட்டுக்கு அது கொதிச்சுட்ருக்கட்டும். இது கொதிச்சு இது கொதித்து பச்சை வாசம் போகிறக்கும் காய் வேகறக்கும் சரியாக இருக்குங்க. இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். அருமையாக சொரக்காயும் சுண்டலும் போட்டு சாரி சொரக்காயும் தட்டைப்பயிரும் போட்டு அருமையான குழம்பு வச்சாச்சு. காயும் வெந்துருச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள். இது வரைக்கும் Tanuguru Vlogs-ஐ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்க.